Nah, langsung pada lokal di dalam bentuk

पोंडा पटकலாம் வா சமேத ஹரிஹர பிரபு தையப்ப பிரபதம் தேவநாதா ஆதி ஜெதம் ஸ்வநஹாயாயமீத் நட்சமளேம பனலம் தியாராம் சமர்ப்பயாமி ஆவாஹயாமி ஆசரமரி கல்பயாமி சரணம் பொன்னையப்பா அஞ்சாந்தி ரூப தரிாம்ஜி ரூபடி சரணம் பொன்னையப்பா ஆமி பொன்னையப்பா அய்யனே பொன்னையப்பா

नयप्पा बारमी में ता नयने मन नयप्पा बिय से है शरण को नयप्पा तिरुणा की रूप आदि चरण को नयप्पा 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 बिय

ஜிம்யாப்பாமிியப்பாப்பாப்பா அயப்பா வந்தனப்பா அயப்பா பொங்க அய்யா பிள்ளாலி வீரா அய்யா வீரமணி கண்ட அயா பமி அய்யோ அயப்போ பமி சரணா அயப்ப

पुरद <laughs> मुलंडनि kelloc'h an tamm eo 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 an tamm

Thank <laughs> you. ತ್ರಭಂತ್ಮತಿಮೀರ್ಯುಷ್ಮೀ ಭವರ್ ಇಂದ್ರಣೀವೀರ್ಘ ಸುಮೀ அல்லது பெ அப்படி பட் கப்பி இப்படி மழை 그 u n g k i n g